ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது வீடியோ என்னவென்றால், கூட்டுறவு வங்கிகளில் நகை கடன் உயர்வு விழுப்புரம் இதோ. இதை பற்றி தான் நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் உள்ள பட்டனை பேசுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்கள் போகலாம்.
கூட்டுறவு வங்கிகளில் வழங்கப்படும் நகை கடனின் மதிப்பு கிராமுக்கு முன்னூறு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. கூட்டுறவு வங்கிகள் அதன் உறுப்பினர்களுக்கு மற்றும் விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் கடன் மற்றும் நிதிச் சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு இவ்வங்கிகளில் வழங்கப்படும் கடன்களுக்கு மற்ற வங்கிகளை விட குறைந்த அளவிலான வட்டி மட்டுமே வசூலிக்கப்படும். இதைப் போலவே மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் ஒரு கிராம் தங்கத்திற்கு நாலாயிரத்து இருநூறு ரூபாய் கடனாக நகை அடமானத்தின் போது இதுவரை வழங்கப்பட்டு வந்தது. தற்போது தங்க நகைகளின் மதிப்பு அதிகரித்து கொண்டே வருவதால் கூட்டுறவு துறை நகை கடன் மீதான மதிப்பை உயர்த்தி உள்ளதாக அறிவித்துள்ளது. இதன் படி ஒரு கிராம் தங்கத்திற்கு நாலாயிரத்து ஐந்நூறு ரூபாய் கூட்டுறவு வங்கிகளில் கடனாக வழங்கப்பட்டு வருகிறது. இது கூட்டுறவு துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள மாநில தலைமை கூட்டுறவு, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அனைத்திற்கும் பொருந்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் உள்ள பட்டனை பேசுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.